Hi everyone, welcome to my channel Nila's curry bowl. இன்றைக்கி கறி குழம்பு டேஸ்ட்டில் சூப்பரான முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரைஸ், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, புலாவ்னு எது கூட வேணால் வச்சு சாப்பிடுங்க, அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல டேஸ்டியான காரசாரமான சூப்பரான முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ரெசிபி பண்ணுறதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பெரிய வெங்காயம், வரமிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதும் ஒரு பெரிய தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு மல்லித்தூள், எக் கறி மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் சோம்பு, சோம்பு பொரிஞ்சதும் கல்பாசி, பட்டை, கிராம்பு, நறுக்கின பெரிய வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ட அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட மசாலா தண்ணியும் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு குழம்பு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மறந்துட்டதுனால இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெங்காயம் தாளிக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கலந்து விட்ட அப்புறமா இதில் 2 முட்டை உடச்சி சேர்த்துக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசம் போயிட்டு முட்டை நல்லா வேகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷத்துக்கு குழம்பு நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா வேக வச்ச 2 முட்டை சேர்த்துக்கிறேன். நான் ஆல்ரெடி உடச்சி ஊற்றின முட்டை நல்லா வெந்துருச்சு. முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலி மல்லி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷத்தில் கறி குழம்பு டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு முட்டை குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, புலாவ்னு எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். வீட்டில் இந்த மாதிரி ஒரு டைம் முட்டை குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் நிலாஸ் கறி போல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.